பாரதியாரின் நினைவு நாளை முன்னிட்டு பாரதியார் பற்றிய கவிதையை கூறுகிறேன், கேட்டு மகிழுங்கள். அக்குனி குஞ்சாய் அறிவுச் சுடராய் நெஞ்சில் உரத்தோடும் நேர்மை திறத்தோடும் பாடி வந்த பாரதத்தின் தலைமகனே, கட்டுப்பாடற்ற கவிதையினால் விடுதலையின் வேட்கையை தூண்டினாய். மூட நம்பிக்கை என்னும் இருள் நீக்கி பெண்மைக்கு பெருமை சேர்த்தாய். புதிய வாழ்வுக்கான பாதையை வகுத்தாய். உன் பாடல்கள் என்றும் அனல் பறக்கும் வீரமாக, அகிலத்தை ஆளும் அன்பாக, அளவில்லா அமுதாக ஒலித்துக்கொண்டே இருக்கின்றன. நீ மறைந்தாலும் உன் புகழ் ஒருபோதும் மறையாது. நீ எங்கள் மனதில் என்றும் வாழ்வாய். பாரதி, பாரதத்தின் தீனி. நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரிய பெற்றோர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்று நாம் அனைவரும் இங்கு கூடி மகாகவி பாரதியின் நினைவை போற்றுவது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. பாரதியார் வெறும் கவிஞர் மட்டுமல்ல, தமிழின் பெருமை, இந்தியாவின் விடுதலை கனவு, சமூக சீர்திருத்தத்தின் முழக்கம் என பல பரிமாணங்களை கொண்டவர். பாரதி தன் வாழ்நாளில் சுதந்திர தாகத்தை தனது எழுதுகோள் மூலம் மக்கள் மனதில் விதைத்தவர். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, வந்தே மாதரம் என்போம் போன்ற அவரது பாடல்கள் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான போராட்டத்திற்கு உரமூட்டின. அவரது வரிகள் வெறும் கவிதைகள் அல்ல, அவை வீரர்களின் இரத்தத்தில் கலந்து அவர்களை போர்க்களத்தை நோக்கி செலுத்திய சக்தி வாய்ந்த முழக்கங்கள். அவர் ஒரு புரட்சிகரமான கவிஞர். மரபு கவிதைகளின் கடினமான வடிவங்களை தகர்த்து எளிய முறையில் அனைவருக்கும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் கவிதைகளை எழுதினார். மக்களின் மொழியில் மக்களின் உணர்வுகளை பாடி கவிதைகளை மக்களிடம் கொண்டு சேர்த்தவர். இன்று பாரதியாரின் நினைவு நாளில் நாம் நினைந்து கொள்ள வேண்டியது அவரது பாடல்களை மட்டுமல்ல, அவரது சிந்தனைகளையும் தான். அவர் கண்ட கனவான சாதி மதமற்ற அனைவரும் சமமாக வாழும் ஒரு சமூகத்தை மாற்றி அமைக்க நாம் ஒவ்வொருவரும் பாடுபட வேண்டும். பாரதியாரின் உடல் மறைந்தாலும் அவரது ஆன்மா, அவரது சிந்தனைகள் நமது மொழியிலும் நமது நாட்டிலும் என்றும் உயிர்ப்புடன் இருப்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. நன்றி. வாழ்க பாரதம், வளர்க தமிழ்.